வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி இணைஞ்சிருக்கா தமிழக வெற்றி கழகம். ஆமாங்க, நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஓப்பன் பண்ணி ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி இணைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. அது எவ்வளோ சாத்தியம், எப்படி கூட்டணி இணைய போகிறாங்க என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியில் அதிமுக ஒன்றா இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு இதுலேருந்து அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்கள் கூட ஒரு பெரிய கட்சி, யாருமே எதிர்பார்க்காத கட்சி ஒன்று கூட்டணிக்கு வரப்போகிறதா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த பெரிய கட்சி நம்ம தமிழக வெற்றி கழகமா? ஆமாங்க, ஏன்னா விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக பற்றி கொஞ்சம் கூட விமர்சித்து இது வரைக்கும் பேசலை. அதேமாதிரி அதிமுக சைட்லேருந்து கூட நடிகர் விஜயை விமர்சித்து எதுவும் பேசலை. இதிலே தெரியுது கூட்டணி எந்த அளவுக்கு வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக முதல் எலெக்ஷன்லேயே ஒரு பார்லிமெண்ட்ல வரைக்கும் ஒரு எம்எல்ஏவோ இல்லை அட்லீஸ்ட் துணை முதலமைச்சரோ ஆனால் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ப்ளஸ். ஏன்னா முதல் எலெக்ஷனில் காலங்காலமாக சீமான்லாம் கத்திட்டு இருக்காரு, ஒன்றுமே ஆக முடியல. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகவும் நம்ம நடிகர் விஜய் துணை முதலமைச்சர் முதலமைச்சராகவும் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை போனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி வைக்க போகிறதா நம்ம தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தகவல் வந்திருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் இணைய போகுது. திமுக என்ற தீய சக்தியை கண்டிப்பாக வீழ்த்தியாக வேண்டுங்க. அதனால் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க போகிறதாவும் நம்ம தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புரூஸ்லி ஆனந்த், அந்த பொதுச் செயலாளர் புரூஸ்லி ஆனந்த் பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டிருக்காரு. கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா திமுக வீழ்த்தணும்னு சொல்லிட்டு எந்த கட்சி வேணால் எங்கள் கூட கூட்டணிக்கு வரலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டிருந்தார். இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி அமைப்புன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக கத்திட்டு வந்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும்போது அரசியல் வட்டாரத்தில் ஒரு மாற்றங்கள் வருமானு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக இது வரைக்கும் தொடர்ந்து ரெண்டு ஆட்சி இது வரைக்கும் அமைஞ்சதே கிடையாதுங்க, வரலாறே கிடையாது. மீண்டும் அது சாத்தியம் ஆகுமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணும். ஒரே ஒரு அம்மா முதலமைச்சர் அம்மா நம்ம அம்மா இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை ஆட்சி அமைச்சாங்க அதிமுக. அதுதான் ஒரே ஒரு வரலாறு. இதுக்காக திமுக இந்த வரலாறு கிடையாது. மீண்டும் வரலாறு அதேமாரி ஆகுமா இல்லை அதிமுக வருமா என்னன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இது கண்டிப்பாக திமுக வட்டாரத்தில் சரி, ஸ்டாலின் வட்டாரத்திலும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்த கூட்டணி எந்த மாதிரி ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி அமைக்குமா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபும் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.